Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் அறுபத்தொம்போது பிஆர் பதினஞ்சு அறுபத்தி நாலு Bolero pickup extra long one point seven old cabin மேல்கட்டு வண்டி. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். தூத்துக்குடி மாவட்ட ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி இருபத்தி நாலு மாதம், இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதம் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி இப்போ இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டியில் நாலு டயருமே புதுசு பாருங்கள், நாலு டயரும் புதுசு. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். உங்கள்கிட்ட வேறு ஏதாவது டாடா ஏசி பிக்கப்பு தோஸ்து இருந்தால் எங்களுக்கு ஏற்ற விலையில இருந்தால் எடுத்துக்கிறோம். நம்ம சேனலில் விளம்பரம் பண்ணணும்னாலும் பண்ணி கொடுக்குறோம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணி கொடுக்குறோம். சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். ஸ்டெப்னி டயர் இருக்குது பாருங்கள். தொட்டி பார்த்துக்கலாம். தொட்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த ஒன் பாயிண்ட் செவன் வண்டியோட ரேட்டு வந்து எட்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் மட்டும்தான் சொல்கிறாங்க. வண்டியில் வந்து எல்லாமே நல்லா தெளிவாகவே வரும். இதுவும் ஃபைனல் ரேட்டு கிடையாது. ஒரு அஞ்சு பத்து முன்ன பின்ன பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. பெரிய வித்தியாசம் இருக்காது. CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் அந்த வண்டிக்கு பைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுடைய ட்ராக் எல்லாமே கிளியராக இருந்தால் மட்டும் பண்ணிக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம், அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டிக்கு குறைவான அமௌண்ட் கட்டினா கூட இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். அந்தளவுக்கு நல்லா தெளிவாகவே இருக்குது. லோன் வசதியும் கொடுக்குறாங்க. இன்சைடும் பாருங்கள், நல்லா தெளிவாகவே இருக்குது. கிலோமீட்டரும் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் ஆயிரம் அறுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. குறைவான கிலோமீட்டர், சிங்கிள் ஓனர் கையில் வாங்குறதுனால உங்களுக்கும் வண்டி நல்லா தெளிவாகவே இருக்கும். நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். இருபத்தி நாலு மாதம் எஃப்சி, பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸு, நாலு டயர் புதுசு, ஸ்டெப்னி டயர் அதிலே இருக்குது. எல்லாமே உங்களுக்கு தெளிவாகவே வந்துடும். நேரில் வந்து பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே கிடைக்கும். வண்டி எட்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் மட்டும்தான் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எல்லா ரெக்கார்டுமே உங்களுக்கு கிளியராக வரதுனால நீங்கள் எடுத்துகிட்டு போனால் உங்களுக்கு எந்த வித செலவும் இருக்காது. எல்லாமே கிளியராக வந்துடும். நேரில் வந்து பார்த்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து பிடிச்சா மட்டும் எடுத்துக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.